புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை உள்ள வந்தாச்சு. இன்னைக்கு குட்டிகள்லாம் வரத்து ரொம்ப குறைவு. உள்ள அப்படியே போவோம். என்ட்ரன்ஸ் உள்ள வந்தாச்சு. சந்தைக்கு ஆடுகள் வரத்து ரொம்ப ரொம்ப குறைவு, பார்த்தாலே தெரியும். எடுத்தாச்சு. என்ன ஆடுலாம் ரொம்ப குறைவா கொண்டு வந்திருக்கீங்க? கொடுத்தாச்சா? ரைட், இவ்வளவுதான் ஆடு, மொத்த ஆடே இவ்வளவுதான், கம்மியா தான் இருக்கு. அண்ணா வாங்க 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 ஐயா, வாங்க வாங்க வாங்க. பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் பொட்டுக்குட்டி எங்க அண்ணா வச்சிருக்காங்க. இங்க மட்டும்தான் கூட்டமா இருக்கு. என்ன கூட்டம்? ரெண்டு குட்டி ஆடா எவ்வளவு முடிஞ்சது? 13. ரெண்டு குட்டி ஆடு. என்ன வாங்க. சந்தையில வண்டி தான் இருக்கு, ஆடுகளே வரல.
ஆனா ரெண்டு.
செம்மறி ஆடும் குட்டியுமா இருக்கு. ஒரு பட்டியிலையும் ஆடு இல்ல, இதுலயும் ஆள் இல்ல. இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு ஒரு ஆள் வச்சிருக்கிறாரு. இதுலயும் ஆள் இல்ல. என்ன காரணம்னு தெரியலையே. இதுலதான் ஆள் கிடக்கு.
ஜனவரி விற்பனை நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. கடைசியில ஒண்ணுமே இல்லை சந்தையில. ஆமா, இந்த பட்டியல தான் ஆடே கிடக்கு. மொத்தம் அவ்வளவுதாங்க சந்தை. சந்தை அவ்வளவுதான். இதுல கொஞ்சம் செம்மறி குட்டிகள் வச்சிருக்காங்க. இந்த இவன் தான் உருப்படியா வச்சிருக்கான். ஏலே, வா. 2 4 இந்த குட்டிகள் தான் உருப்படியா இருக்கு. வேற ஒண்ணும் இல்லை. சந்தையில எல்லாம் முடிஞ்சது, அவ்வளவுதான். உங்களுக்கு காட்டக்கூடியது எல்லாத்தையும் காட்டியாச்சு. இன்னும் உள்ள ஏதாட்டும் வருதான்னு பார்ப்போம். அண்ணா வாங்க. அவரை வேணாம் இல்லையா தம்பி? செம்மறி குட்டி வாங்கி. அண்ணா, இந்த மூங்கில் தட்டிலாம் என்ன ரேட் வருது?
வந்து 650.
எது அது என்ன உயரம்?
4 உயரம், 6 7 நீளம்.
4 அடி உயரம், 7 அடி நீளமா? சரி, அது 650? சரி, அந்த தட்டி
அதுக்கு அடுத்தாப்புல வந்து 650, 5 உயரம்.
5 அடி உயரம். ம், விலை கம்மியானதுன்னா
நல்லா கம்மியானதுன்னா வந்து 550 ரூபா.
550 ரூபா. அது 4 அடியா 3 அடியா?
3 அடி.
3 அடி, 7 அடி நீளம்.
3 அடி உயரம்.
சரி, ரைட்டு. அண்ணனே இன்னும் எடுத்து வைக்கல ஜாமான்களை, இப்பதான் வந்திருக்காப்புல. ஆமா, மழை சாரல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எடுத்து வைக்கவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. சரி, ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டு இருக்கு சந்தைக்கு. அண்ணா வாங்க.